அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த பதிவு மிக மிக முக்கிய பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. அதாவது மாசி மாதத்தில் தாலி கயிறு மாற்றுவது எவ்வளவு சிறப்பான விஷயம் அப்படிங்கிறது குறித்து ஏற்கனவே ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். அந்த வீடியோ வந்து நிறைய சகோதரிகள் பார்த்துருக்கீங்க. அதில் நிறைய சந்தேகங்கள் வந்து எனக்கு கேட்டிருக்கீங்க. அதில் ரிப்பீட்டாக திரும்ப திரும்ப கேட்ட ஒரு கேள்விக்கு எனக்கு கமெண்ட் பண்ணுறதை காட்டிலும் பதிலளிக்கும் வகையில் ஒரு வீடியோவே போட்டுட்டேன். அப்படிங்கும்போது நிச்சயமாக அந்த சகோதரிகளுக்கும் இந்த விஷயம் போய் சேரும். மேலும் இது போல் நிறைய சந்தேகங்கள் வச்சிருக்கிறவங்களுக்கும் இது பயனுள்ள வகையில் இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த வீடியோங்க. அதனால் வீடியோ வந்து கடைசி வரைக்கும் கவனமாக வந்து பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச நிறைய விஷயங்கள் நான் இதில் வந்துட்டு சொல்கிறேன். அதுக்கும் மீறி இதில் ஏதாவது நான் விட்டுருந்தேன் அப்படின்னா அதை நீங்கள் சந்தேகமாக கமெண்ட்டில் கேளுங்க, கண்டிப்பாக வந்து நான் பதில் கொடுக்குறேன். இப்போ முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொருத்தவங்களும் அவங்கவுங்களுடைய குடும்ப பழக்கப்படி தான் வந்துட்டு தாலி கயிறு வந்து போட்டிருப்பாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து மஞ்சள் கயிறில் தான் போட்டிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ரூல்ஸில் இருப்பாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா தங்கத்திலேயே கொடி போட்டிருப்பாங்க. இன்னும் அந்த உருக்கள் இருக்கு இல்லையா, அந்த மாங்கல்ய உருக்கள், இதுவும் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து தங்க கம்பிலேயோ இல்லை வெள்ளி கம்பிலேயோ வந்து கோர்த்து தான் அந்த தங்க தாலி சரடோ அதை வந்து போட்டிருப்பாங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா கொடி வந்து தங்கத்தில் போட்டிருப்பாங்க. ஆனால் அந்த உருக்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா மஞ்சள் கயிறில் வந்து கோர்த்திருப்பாங்க. அதாவது இந்த பெரிய மஞ்சள் கயிறு இருக்கும் இல்லையா, அதில் வந்துட்டு கோர்த்திருப்பாங்க. இது வந்து அவங்கவுங்களுடைய குல வழக்கப்படி தான் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணணும். ஒருத்தங்க இப்படி பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டுலாம் நீங்கள் வந்து மாற்றி மாற்றி பண்ணக்கூடாது. உங்கள் மாமியார் வீட்டில் எதை வந்து காலங்காலமாக கடைபிடிச்சிட்டு வராங்களோ அதை தான் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணணும். அம்மா வீட்டை கூட நம்ம பார்க்கணுன்ட்டு கிடையாது. திருமணமான பிறகு நம்முடைய கணவர் வீட்டில் எப்படி இருக்காங்களோ அதை தான் வந்து நம்முடைய முறையாக எடுத்துக்கிட்டு ஃபாலோ பண்ணணும். இன்னுமே நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அந்த தங்கத்தாலி சரடு போட்டிருக்காங்க இல்லையா, அவங்க வந்து ரெட்டை நூல் போட்ட ஒரு சின்ன மஞ்சள் கயிறு வந்து கழுத்தில் போட்டிருப்பாங்க. இது நிறைய பேர் போடுறாங்க, சில பேர் வந்து போடுறது கிடையாது. ஏன்னா திருமணமானதுக்கு அடையாளமாக பார்த்தீங்கன்னா அந்த ரெட்டை நூலாவது வந்து போட்டிருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க அது அருந்து போகும் சூழ்நிலை ஏற்படும் போது
திங்கள், செவ்வாய், வியாழன் நாட்களில்
காலையில் எழுந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நீங்கள் அந்த கயிறை வந்து மாற்றிக்கலாம். பழைய கயிறை நீங்கள் கால்படாத இடத்துல தூக்கி போட்டுக்கலாம். சின்ன கயிறாக இருந்தாலும் சரி, பெரிய கயிறாக இருந்தாலும் சரி, முதல்ல புதுசாக ஒரு கயிறை கட்டிய பிறகு தான் பழசை வந்துட்டு நம்ம தூக்கி எறியணும். அதே சமயத்தில் நின்றுக்கிட்டு இந்த விஷயத்த பண்ணவே கூடாது, உட்கார்ந்துட்டு தான் பண்ணணும். கிழக்கு முகம் பார்த்த மாதிரி உட்காந்துட்டு தான் பண்ணணும். கரெக்டாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ தாலி கயிறு அந்த பெருசு போட்டிருக்காங்க பாருங்க, அவங்களுக்கு சொல்கிறேன். வருடத்தில் 2 முறையோ 3 முறையோ மட்டும்தான் வந்து மாற்றணும். சும்மா சும்மாவும் வந்து நம்ம அதை மாற்றிக்கிட்டே இருக்கக்கூடாதுங்க.
தேவை ஏற்பட்டுச்சு, ஏதோ திடீர்னு வந்து அது அறுந்து விழுந்துற மாதிரி இருக்கு அப்படிங்கும்போது நீங்கள் வந்து மாற்றுறது நல்லது. இல்லை அப்படிங்கும்போது இந்த ஆடிப்பெருக்கு வருது இல்லையா, அந்த சமயத்தில் நீங்கள் மாற்றிக்கலாம். இந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய வளர்ப்பிறை சுப முகூர்த்த நாட்களில் மாற்றிக்கலாம். இன்னும் சில பேர் பார்த்தீங்கன்னா அவங்க ஊரில் வந்து கோவில் இருக்கும். அந்த கோவிலில் திருக்கல்யாணம் வந்து செய்வாங்க அங்கே இருக்கிற சுவாமிகளுக்கு. அந்த சமயத்தில் மாற்றக்கூடிய பழக்கம் வந்து இருக்கும். சிலதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஊர் பழக்கத்தையும் வந்து நம்ம ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி சமயத்தில் நீங்கள் மாற்றிக்கிறதுனாலும் மாற்றிக்கோங்க. அடுத்து முக்கியமான விஷயம், அந்த கயிறு வந்து மங்கி போகாத மாதிரி பார்த்துக்கோங்க. அதாவது உங்களுக்கு மஞ்சள் பூசி குளிக்கும் பழக்கம் இருந்துச்சுன்னா தினமுமே வந்து பூசி குளிங்க. இல்லை எங்களுக்கு அதில் பிடிக்காதுன்னு நினச்சிங்கனாலும் வாரத்தில் ஒரு 3 முறையோ 4 முறையோவாவது தாலி சரடுக்கு மஞ்சள் பூசிக்கோங்க. அதில் அழுக்கு படிஞ்சிச்சு அப்படின்னா நம்ம கணவருடைய ஆயுளுக்கும் பிரச்சனையாகும், அதே போல் வருமானத்துக்கும் வந்து பிரச்சனையாகும். அதனால தாலி கயிறை வந்து நல்லா பத்திரமா வந்துட்டு நீங்கள் பார்த்துக்கணும். மேலும் அதில் இந்த பின்னோக்கு போட்டு வைக்கிறது, வேற ஏதாவது மாட்டி வைக்கிறது, இது மாதிரிலாம் வந்து நீங்கள் பண்ணவே கூடாது. அதில் தாலி உருக்கள்னு எது இருக்கோ அதை மட்டும்தான் நீங்கள் மாட்டி வைக்கணும். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், அதாவது இப்போ நிறைய சேனலில் பார்த்தீங்கன்னா தாலி கயிறோட நீங்கள் அந்த லக்ஷ்மி டாலர் போடுங்க, மாவிலையை போடுங்க, கணவன் மனைவி ஒற்றுமைக்கு இதை போடுங்க அதை போடுங்கன்ட்டுலாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் வந்து நீங்கள் கேட்க வேண்டாம். ஏன் கேட்க வேண்டாம்னு நான் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்கவங்க குடும்பத்துக்குன்ட்டு ஒரு முறை இருக்கும். அவங்க வந்து உருக்கள் வந்து இவ்வளவு தான் போடணும், இதை இதை தான் சேர்த்துக்கணும் அப்படின்னு வந்து இருக்கும். அதைத்தான் வந்து நம்ம ஃபாலோ பண்ணணும். இப்போ சேனலில் வந்துட்டு இந்த மாவிலை மாதிரி இருக்கிறத போட்டால் நல்லது, லட்சுமி டாலர் போட்டால் நல்லதுன்னு சொல்லிட்டுலாம் நம்ம வாங்கி போடக்கூடாது. ஏன்னா தாலி கயிறு அப்படிங்கிறது சும்மா ஒரு ஃபேஷனுக்காக நம்ம கட்டிட்டு இருக்கிறதுல பாரம்பரியமாக குடும்ப வழக்கப்படி வந்துட்டே இருக்குது. நம்ம என்னதான் படித்தாலும் என்னதான் முன்னேற்றம் அடைஞ்சிருந்தாலும் ஒரு சில விஷயங்கள்ல வந்து நம்ம சில விளையாட்டான வேலைகளை செய்யக்கூடாது. அதனால உங்கள் வீட்டில் உங்கள் மாமியார், அவங்களுடைய மாமியார் அவங்கெல்லாம் என்ன ஃபாலோ பண்ணாங்களோ அது மாதிரி மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. அடுத்து இன்னொரு கேள்விக்கான பதில் வந்து சொல்லிடுறேன். அதாவது கர்ப்ப காலத்தில் கண்டிப்பாக வந்து நீங்கள் கயிறு மாற்றக்கூடாதுங்க. ஒருவேளை தேவை ஏற்பட்டுச்சு, என்னுடைய கயிறு வந்து அறுந்து போகிற மாதிரி இருக்குது, எனக்கு டெலிவரிக்கு இன்னொரு 4-5 மாதம் இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா மட்டும் அது கழண்டு விழுங்காத மாதிரி அதுக்கு ஏதாவது ஒரு மஞ்சள் கயிறு அதுக்கு மேலே வந்து நல்லா வந்து சுற்றி விடுங்க, கழண்டு விழுகாத மாதிரி. இல்லைன்னா உங்கள் வீட்டு பெரியவங்க கிட்ட கேளுங்க, இது போல் வந்து மாற்றிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு. என்னதான் நாங்கள் சேனலில் வந்து சொன்னாலும் சிலதெல்லாம் வந்து வீட்டு பழக்கம்னு ஒன்று இருக்கும் இல்லையா, அப்போ அவங்களுக்கு வந்து தெரியும். அதனால அவங்க சொல்கிற மாதிரி கேளுங்க. ஏன்னா பொதுவாக அந்த மாதிரி கர்ப்ப காலத்தில் வந்துட்டு தாலி கயிறை மாற்ற மாட்டாங்க, பிரசவம் ஆன பிறகுதான் வந்து மாற்றுவாங்க. அடுத்து நான் சொன்ன பார்த்தீங்களா, அந்த ஆடிப்பெருக்கு மாசி மாதம் மற்றும் இப்போ உங்கள் ஊரில் ஏதாவது திருக்கல்யாணம் பண்ணாங்கன்னா அந்த சமயத்தில் மாற்றிக்கோங்கன்ட்டு.
அப்படி வந்து நீங்கள் மாற்றுறீங்க. தேவை ஏற்பட்டுச்சு அப்படின்னா நான் சொல்கிற கிழமைகளை வந்து நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ வந்து நிறைய பேர் கேட்குறீங்க, சுப முகூர்த்த நாள்னு போட்டு வெள்ளிக்கிழமை போட்டிருக்கு, நாங்கள் மாற்றலாமா அப்படின்னு கேட்குறீங்க. வெள்ளிக்கிழமையில மாற்றக்கூடாதுங்க. எப்போ தெரியுமா வெள்ளிக்கிழமை நாள் மாற்றுவோம்? இப்போ வந்துட்டு இந்த திருவாதிரை, ஆடிப்பெருக்கு, வரலட்சுமி நோன்பு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை நாளில் வரும்போது அந்த சமயத்தில் வேணால் நம்ம மாற்றிக்கலாம். ஏன்னா அப்போ வந்து எந்த ஒரு தோஷமும் இருக்காது. அப்போ வந்து நம்ம மாற்றிக்கலாம். மற்றபடி நாமளாக மாற்றணும்னு நினைக்கும் போது வெள்ளிக்கிழமை வந்து மாற்றக்கூடாது. திங்கட்கிழமை, செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை இந்த 3 கிழமையில மட்டும்தான் நீங்கள் வந்து மாற்றணும். தாலிக்கயிறு மாற்ற உகந்த மாதங்கள் அப்படின்னு பார்க்கும்போது சித்திரை, வைகாசி, ஆடி, ஆவணி, ஐப்பசி, கார்த்திகை, மாசி இந்த மாதங்கள் எல்லாம் வந்து சிறந்த மாதங்களாக சொல்லப்படுது. இருந்தாலும் தேவை ஏற்பட்டுச்சு அப்படின்னா அவங்க வந்து எந்த மாதமாக இருந்தாலும் சரி, இந்த 3 கிழமை எப்போ வருதோ அந்த சமயத்தில் நீங்கள் மாத விளக்கெல்லாம் இல்லை அப்படிங்கும்போது காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில், அதாவது அதிகாலை 4 மணியிலிருந்து 6 மணிக்குள்ள குளிச்சுட்டு வீட்டை சுத்தம் பண்ணிட்டு வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி வச்சு விநாயகப் பெருமானையும் குலதெய்வத்தையும் வழிபாடு செஞ்ச பிறகு தேவையான பொருட்களை எல்லாம் பக்கத்தில் எடுத்து வச்சுட்டு கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரி உட்கார்ந்துட்டு உங்கள் வீட்டு ஆளுங்களை மட்டும் நீங்கள் பக்கத்தில் வச்சுட்டு இந்த தாலி உருக்கள் கோர்க்கறது, கழுத்தில் கட்டுறது இதெல்லாம் வந்து பண்ணுங்க. பிரம்ம முகூர்த்த நேரத்துக்குள்ளேயே வந்து முடிச்சுக்கோங்க. ஒருவேளை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பண்ண முடியல அப்படிங்கும்போது நீங்கள் செய்யற அந்த 3 நாட்களில் பாருங்க, கேலண்டரில் வந்துட்டு நல்ல நேரம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கோம். அதில் 11, 11:30 மணிக்குள்ள எந்த நேரம் நல்ல நேரமாக வருதோ அந்த சமயத்தில் வந்து மாற்றுங்க. அதை தாண்டி போக வேண்டாம். அதாவது 12 மணிக்கு மேலே இது போன்ற விஷயங்களை நீங்கள் செய்ய வேண்டாம். ஒன்றா பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பண்ணுங்க, இல்லைன்னா நல்ல நேரம்னு கேலண்டரில் போட்டிருக்கிறத பார்த்து 11:30 மணிக்குள்ளே நீங்கள் செஞ்சுடுங்க. இப்படி புதுசாக தாலியில் உருக்கள் சேர்த்துறது இதெல்லாம் பண்ணும்போது இப்போ கணவர் வீட்டில் இருந்தாருன்னா அவர் கையாலேயே நீங்கள் கட்டிக்கிட்டு அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறதும் ரொம்ப நல்லது. இது போல் வந்து செஞ்சு முடிச்சுட்டு வீட்டில் சாமி முன்னாடி வழிபாடு செஞ்சுட்டு குங்குமம் எடுத்து அந்த மாங்கல்யத்துக்கு வச்சுட்டு அதன் பிறகு நீங்கள் உங்கள் கிச்சனில் என்ன வேலையாக இருந்தாலும் செய்யலாம். அதுக்கும் நடுவில் வேறு எந்த வேலையும் செய்ய வேண்டாம், எழுந்து போக வேண்டாம். அடுத்து ஒரு முக்கியமான விஷயம், தேய்பிறை நாட்களில் தாலி சரடு மாற்றலாமா அப்படிங்கிறது தான் ரெகுலராக வந்துட்டு கேட்குறீங்க. இப்போ வந்து வளர்பிறை நாட்கள் அப்படிங்கிறது மாதத்தில் ஒரு 2-3 நாள் அந்த மாதிரி தான் வரும். மீதி 15 நாள் தேய்பிறை நாள் வரும்போது அதுலேயும் சில முகூர்த்த நாளில் வரும். இப்போ தேய்பிறையில் பார்த்தீங்கன்னா பஞ்சமி திதி இருக்கு இல்லையா, அதுக்கு முன்பு உங்களுக்கு சுப முகூர்த்த நாள் வந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து மாற்றிக்கலாம். அதாவது பஞ்சமி திதிக்குள்ளே இருக்கிற சுபமுகூர்த்த நாளில் மாற்றிக்கலாம். தேய்பிறை பஞ்சமிக்கு பிறகு வரக்கூடிய நாட்களில் வந்து சுபமுகூர்த்த நாட்களாக இருந்தாலும் நீங்கள் அதை தவிர்க்கிறது அப்படிங்கிறது நல்லது. நான் சொல்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது பௌர்ணமி முடிஞ்சு 5வது நாளாக பார்த்தீங்கன்னா பஞ்சமி திதி வரும். அந்த 5 நாளுக்குள்ள நான் சொன்ன மாதிரி திங்கட்கிழமையாகவோ செவ்வாய்க்கிழமையாகவோ வியாழக்கிழமையாகவோ வந்திருக்கு அப்படின்னாலும் நீங்கள் வந்து அதிகாலை நேரத்தில் பிரம்ம முகூர்த்தத்தில் மாற்றிக்கலாம். மற்றபடி நீங்கள் தேய்பிறை பஞ்சமிக்கு பிறகு வரக்கூடிய சுபமுகூர்த்த நாட்களாக இருந்தாலும் நீங்கள் வந்து மாற்றிக்க வேண்டாம். ஆனால் திடீர்னு ஒரு சூழ்நிலை வந்துருச்சு, திடீர்னு ஏதோ ஒரு கம்பியில் பட்டு கயிறு அறுந்துருச்சு, அந்த மாதிரி இருக்குது, நம்மளை மீறி ஒரு செயல் நடக்குது அப்படிங்கும்போது நீங்கள் வந்து பயந்துக்காம எந்த ஒரு இதையும் போட்டு குழப்பிக்காம பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நீங்கள் மாற்றிக்கோங்க. அந்த நாளில் நீங்கள் சுப முகூர்த்த நேரம் இருக்கா, அது இருக்கா, இது இருக்கான்னு எதையுமே நீங்கள் பார்க்க தேவையில்லை. தாராளமாக வந்துட்டு மாற்றிக்கலாம். இது வந்து ரொம்ப அவசர தேவை உண்டு அப்படின்னா மட்டும் அதை பண்ணுங்க. மற்றபடி சும்மா மாற்றணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வளர்பிறை நாட்களாக பார்த்து தேர்வு செய்யறது நல்லது. இப்போ கேலண்டரில் பார்த்தீங்கன்னா வளர்பிறை சுப முகூர்த்தம்னு சொல்லி போட்டிருப்பாங்க. வளர்பிறை நாட்கள்னா என்னது? அமாவாசையிலேருந்து பௌர்ணமி வரைக்கும் இருக்கக்கூடிய நாட்கள். அதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா நமக்கு சுப முகூர்த்தம்னு சொல்லி எழுதியிருப்பாங்க. கீழே பார்த்தீங்கன்னா அமிர்த யோகம், சித்த யோகம்னு எழுதியிருப்பாங்க. இது போல் அமிர்த யோகம், சித்த யோகம் இருக்கக்கூடிய நாட்களாக பார்த்து நீங்கள் மாற்றிக்கிறது ரொம்ப நல்லது. அதுவுமே நான் சொன்ன அந்த 3 கிழமையில வர மாதிரி பார்த்துக்கோங்க. கரி நாட்கள் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கோம். அந்த நாட்களில் வந்து நீங்கள் மாற்ற வேண்டாம். அப்படி கயிறு வந்து ரொம்ப மங்கிடுச்சு, அந்து போகிற மாதிரி இருக்குது அப்படின்னா நமக்கு முன்னாடியே வந்து தெரிஞ்சிரும் இல்லையா? ஒரு வாரத்துக்கு முன்னாடியே வந்து தெரிஞ்சிரும். அப்படி இருக்கும்போது நீங்கள் எந்த மாதமாக இருந்தாலும் சரி, அதில் நான் சொன்ன அந்த 3 நாட்களில் வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் வரக்கூடிய பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நீங்கள் மாற்றுங்க. இல்லைன்னா கேலண்டரில் நல்ல நேரம்னு போட்டிருக்கும், அந்த நேரத்தை ஃபாலோ பண்ணிட்டு மாற்றுங்க. என்ன கேட்டிங்கன்னா பிரம்ம முகூர்த்த நேரத்தில் மாற்றுவது எந்த ஒரு தோஷமுமே ஏற்படாது அப்படிங்கிறதுனால அதுக்கு தான் வந்து நான் முன்னுரிமை கொடுக்க சொல்லுவேன். அந்த சமயத்தை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இல்லைனாலும் நான் முன்பே சொன்ன மாதிரி 11 மணி தாண்டி போகாத மாதிரி பார்த்துக்கோங்க. மாசி மாதத்தில் நம்மளுக்கு தேய்பிறை முகூர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ நமக்கு பஞ்சமி திதியும் முடிஞ்சிடுச்சு இல்லையா? அதனால இதுக்கு மேலே வந்து மாற்றாமல் இருக்கிறது அப்படிங்கிறது தான் நல்லது. நீங்கள் மாசி மாதத்தில் மாற்றியே ஆகணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா இப்போ வந்து வளர்பிறை நாட்களில் தேதி வந்து சொல்கிறேன். இது முன்கூட்டியே நான் சொல்கிறதுனால இந்த தேதியை வந்துட்டு நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. 12ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை நீங்கள் மாற்றிக்கிறதா இருந்தால் மாற்றிக்கலாம். இது செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்கன்னா இதே போல் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நம்ம மாற்றிக்கலாம். இல்லைன்னா காலையில் 7:30லேருந்து 8:30க்குள்ளே மாற்றிக்கலாம். அதே போல் 10:30லேருந்து 11:30க்குள்ளே மாற்றிக்கலாம். 12ஆம் தேதி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டான ஒரு நாளாகவே இருக்குது. அந்த நாளில் வந்து சுப முகூர்த்தம் அப்படின்னு எல்லாம் போட கிடையாது. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா சித்த யோகம் வந்து இருக்குது. மேலும் வளர்பிறை நாளாகவும் இருக்குது. அதனால நீங்கள் மாற்றிக்கணும்னு நினச்சிங்கன்னா மார்ச் மாதம் 12ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தை தேர்வு செய்யுங்க. இல்லைன்னா நான் இப்போ சொன்னேன் இல்லையா, இந்த நேரத்தை வந்து நீங்கள் குறித்து வச்சுக்கோங்க. அதற்கான ஏற்பாடுகளை வந்து செஞ்சுக்கோங்க. பீரியட்ஸாக இருந்தால் மாற்றிக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இதுக்கு என்ன பதில் சொல்கிறதுனா, நீங்கள் வந்துட்டு பூஜை அறையில் அமர்ந்து செய்ய முடியாது. நீங்கள் ஹாலில் உட்காந்துட்டு வேணா செய்கிற மாதிரி இருக்கும். பொதுவாக அந்த பீரியட்ஸ் டைமில் மாற்றக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லுவாங்க. ஒருவேளை நம்மளுக்கு கயிறு அறுந்து போகிற மாதிரி இருக்குது அப்படிங்கும்போது நம்ம ஒரு சிலதெல்லாம் வந்துட்டு விதி விலக்காக எடுத்துக்கணும். சரி, பூஜை அறைக்கு போகாமல் ஹாலில் உட்காந்து பண்ணிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து எடுத்துக்கணும். உண்மையை சொல்லணும்னா இதில் நிறைய வந்துட்டு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்குது. இந்த தாலி கயிறு மாத்துறதுல கணவர் பிறந்த நாளாக இருந்தால் மாற்றக்கூடாது, சந்திராஷ்டமமாக இருந்தால் மாற்றக்கூடாது, பிரதமை திதியில் மாற்றக்கூடாது, நம்முடைய பிறந்த நாளாக இருந்தால் மாற்றக்கூடாதுன்ட்டு நிறைய வந்துட்டு இருக்குதுங்க. ஆனால் இது அத்தனையும் நம்ம கணக்கு வச்சுக்கிட்டு மாற்றணும் அப்படின்னா நமக்கு ஏதாவது ஒரு நாள் தான் வந்து அமையிற மாதிரி இருக்கும். அதனால ரொம்ப தேவைப்பட்டுச்சு நம்ம மாற்றியே ஆகணுங்கிற சூழ்நிலை வரும்போது பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நான் சொன்ன 3 கிழமைகளை நோட் பண்ணி வச்சுட்டு நீங்கள் மாற்றிக்கலாம். அப்போ எந்த ஒரு தோஷமுமே நெருங்காது. இல்லை நான் வந்து பொறுமையாக தான் மாற்றணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வளர்ப்பிறையில் வரக்கூடிய சுபமுகூர்த்த நாட்கள்னு போட்டிருக்கோம். சுபமுகூர்த்த நாட்கள் அப்படின்னாவே அதில் கண்டிப்பாக அமிர்த யோகம் சித்த யோகம் பார்த்து தான் அதை வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதனால அந்த நாளில் வந்துட்டு நீங்கள் மாற்றலாம். அந்த நாளுமே திங்கள் செவ்வாய் வியாழனாக இருந்துச்சு அப்படின்னா மட்டும் நீங்கள் மாற்றிக்கோங்க. அந்த நாள்லேயும் நீங்கள் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் மாற்றுறது நல்லது. இல்லைன்னா நல்ல நேரம்னு கேலண்டரில் போட்டிருக்கோம் இல்லையா, அதை பார்த்து மாற்றிக்கோங்க. இப்போ நான் இந்த வீடியோவில் திரும்ப திரும்ப ஒரு விஷயத்த நான் ரிப்பீட் பண்ணியே தான் சொல்லிட்டு இருக்கிறேன். இவ்வளவும் வந்து நீங்கள் தெளிவாக புரிஞ்சிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மறுபடியும் சந்தேகம் வந்து வராது. ஒருவேளை இதில் ஏதாவது ஒரு விஷயத்த நான் விட்டுருந்தேன் அப்படின்னா நீங்கள் அதை எனக்கு கமெண்ட்ல கேளுங்க. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நான் பதில் கொடுப்பேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.